ஆர்சிபி ஃபேன்லாம் சேர்ந்து சிஎஸ்கே ஃபேன்ஸை பூ பண்ணதும் இல்லாமல் அவங்கள்ட்ட வம்பு இழுத்துருக்காங்க, அடிக்கவும் போயிருக்காங்க, டோனியை இன்சல்ட் பண்ணியிருக்காங்க. சாட்டர்டே நடந்த CSK vs RCB மேட்ச்லையும் சரி, மேட்சுக்கு அப்புறமும் சரி, என்ன நடந்துச்சுன்னு வாங்க டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். மேட்ச் சம்மரி. பெங்களூரில் நடந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ண நம்ம டோனி பவுலிங் எடுத்தார். ஆர்சிபி பேட்டிங் எடுத்தாங்க. விராட் கோலி அறுபத்தி மூணு ரன்னும் ஜேக்கப் பெத்தல் ஐம்பத்தி மூணு ரன்னும் எடுத்தாங்க. நடுவில் சிஎஸ்கே கொஞ்சம் கண்டெயின் பண்ணாலுமே லாஸ்ட்ல ரோமரியா ஷெப்பர்ட் செம்மையா நாக்காடி பதினாலு பால்ல ஐம்பத்தி மூணு ரன் அடிச்சாங்க. சிஎஸ்கே வெறும் கடைசி ரெண்டு ஓவரில் ஐம்பத்தி மூணு ரன் விட்டுருக்காங்க. ஓவராலாக அவங்க கொடுத்த டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதிமூணு. C S K comeback. First innings அப்புறம் நம்ம சிஎஸ்கே வந்து அதிரடியாக ஆரம்பிச்சாங்க. ஆயுஷ் மாண்ட்ரே தொண்ணூற்றி மூணு ரன்ஸும் ஜடேஜா எழுபத்தி ரெண்டு ரன்ஸும் அடிச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் மூணு பாலுக்கு ஆறு ரன்னு இருந்தாங்க. ஃபைனல் ஃபைனல் பால் வரைக்கும் ஃபைட் பண்ணாங்க. ஆனால் வெறும் ரெண்டு ரன்ல தோத்துட்டாங்க. Umpire mistake. ஆயுஷ் மாண்ட்ரே விக்கெட்டுக்கு அப்புறம் ப்ரீவியஸ் எல்பிடபிள்யூன்னு அவுட்டு கொடுக்கப்பட்டது. ஆனால் ரிவ்யூ கேட்கறதுக்கு முன்னாடி ரெண்டு ரன் ஓடினதால ரிவ்யூ டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அம்பையர் அவுட்டுன்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரிப்ளை பண்ணி பார்த்தா அது அவுட் இல்லை. சிஎஸ்கே ஃபேன்ஸ் இது ரொம்பவே அப்செட் ஆயிருக்கு. ப்ளஸ் இதுவே ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக இப்போ போயிட்டு இருக்கு. Fans fight. இது ஒரு புறம் இருக்க, டோனி இன்சல்ட் பண்ணுற விதமாக டிஷர்ட்டை போட்டு வந்தாங்க. அப்புறம் டோனி டிஷர்ட்டை கிழிச்சி இருக்காங்க. அப்புறம் ஸ்டேடியம் வெளியே ஃபேன்ஸ்குள்ள கலவரமாக போயிட்டு இருந்துச்சு. சிஎஸ்கே ஃபேன்ஸ் டிஷர்ட்டை போட்டவங்க மேலே வந்து RCB fans வேணுட்டுமே போய் வம்பு இழுத்தாங்க. வாண்டடாக போயிட்டு ஒரு சிஎஸ்கே ஃபேனை வம்பு இழுத்து அடிக்கவும் போயிருக்காங்க. அப்புறம் போலீஸ் வந்து அந்த க்ரௌடை வந்து சமாதானம் பண்ணி அமுச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ இதுக்காகவே நீங்கள் கப்பு ஜெயிக்கக்கூடாதுன்னு தான் தோணுச்சு. Public reaction. Social media use பண்ணுறவங்க அஞ்சு முறை கப்பு ஜெயிச்சு சிஎஸ்கே ஃபேன்ஸ் கூட ஒரு மாதிரி ஒரு வாட்டி கூட இப்படி பண்ணதில்லை. ஆனால் வந்து ஒரு வாட்டி கூட கப்பு ஜெயிக்காத RCB fans இப்படிலாம் பண்ணுறது வந்து ஓவராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இந்த மேட்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அம்பையர் டிசிஷன்ஸ், ஃபேன்ஸ் ஃபைட்டை பற்றி உங்களுடைய தாட் என்ன? கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.